Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது சோம்பு செடி வந்து பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோம்பு செடி வந்து வீட்டில் வளர்ந்து வந்திருக்கு. நிறைய பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, தான் எவ்வளோ அழகாக வந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. செடி வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே சிந்திருச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தேன். ஒரு 2-3 செடி வந்துருந்துச்சு. அந்த 2-3 செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி தான் நமக்கு வந்திருக்கு. மீதி 2 செடி பார்த்திங்கன்னா அப்படியே செத்து போச்சு. இந்த ஒரு செடியில் எவ்வளோ வந்து பூ பாருங்கள், எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைய இந்த தொட்டு பார்த்தோம்னா அந்த சோம்பு வாசம் நல்லாவே வருது. பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. பாருங்கள், பூ பார்க்குறதுக்கு செம்மையாக ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற சோம்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் போட்டு பார்த்தோம்னா தெரியும், செடி வந்துடும் போல் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வந்து பூ வைக்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2-3 செடி இருந்தாலே போதும் போல் இருக்குது, நிறைய வைக்கும் போல். Thank you friends. நீங்களும் உங்கள் வீட்டில் யாராவது சோம்பு செடி வளர்த்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சோம்பு செடி வந்து வந்திருக்கு.